என் பெயர் அனிருதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருச்சியில் இருக்கிறேன். நான் துர்க்கை பாடல் பாடப் போகிறேன்.
குரு கவசம் பாடி குரு அருள் பெற்றிடுங்கள்.
குருக்கவசம் பாடி குரு அருள் பெற்றிடுங்கள்.
துன்பமற்றவள் துர்கா,
துன்பமற்றவள் துர்கா,
சூரிய வாழ்பவள் துர் சு
பெரியம்மா எங்க போற?
சூரிய வாழ்பவள்,
துறையுமானவள், இன்ப தோணியானவள்,
துறையுமானவள், இன்ப தோணி ஆனவள், அன்பு உற்றவள் துர்கா,
அன்பு உற்றவள் துர்கா அய அபய வீடவள்.
அபயவீரவள், நன்மை தங்கிட
நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே,
என்னுள் நடக்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெயதேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெயதேவி துர்க்கையே.
தேவி துர்க்கையே, ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள்,
குருமானவள் துர்கா குழந்தையானவள், குணமுமானவள்,
குலமுமானவள் எங்கள்
எங்கள்
குடும்ப தீபமே.
குடும்ப தெய்வமே.
திருவுமானவள் திரிசூலி மாயவள்,
திருமானவள் திருசூலிமாயவள், திருநீற்றில் நின்றிட என்னுள்
திருநீற்றில் நின்றிட என்னுள் திகழும் துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெய தேவி துர்க்கையே.
திகழும் துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெயதேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே, ஜெயதேவி துர்க்கையே. நன்றி, வணக்கம்.